சங்கீதாவை டிவோர்ஸ் பண்ணிடு, என்ன கட்டிக்கோ, விஜயை நெருக்கும் த்ரிஷா. கோலிவுட்டில் யாரும் எதிர்பாராத ஒரு செய்தி காட்டுத்தீ போல பரவி வருகிறது. 40 வயதை கடந்த த்ரிஷா நீண்டகால நண்பரும் முன்னணி நடிகருமான விஜயை அவரது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தன்னுடன் இருக்குமாறு வற்புறுத்தி வருகிறாராம். தனக்கும் அந்த ஹீரோவிற்கும் இடையே உள்ள ரகசிய உறவை பகிரங்கமாக அறிவிக்க சொல்லி வற்புறுத்துவதாகவும் கிசுகிசுக்கள் எழுந்து வருகிறது. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகில் இருக்கும் த்ரிஷா இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே இருக்கிறார். ஒரு திருமண ஏற்பாடுக்காக நிச்சயதார்த்தமும் அவருக்கு செய்யப்பட்டு பிறகு அதுவும் கால் ஆஃப் ஆனது. தனது அழகு, வசீகரம் மற்றும் வலுவான நடிப்பு திறமையால் அறியப்பட்ட த்ரிஷா எப்பொழுதும் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை ரகசியமாகவே வைத்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது திரை வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்களின்படி அவர் பல ஆண்டுகளாக திருமணமான நடிகர் விஜயுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார் என்றும், மேலும் இவர்கள் இருவருக்கும் இடையே திரை மறைவில் காதல் மலர்ந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திரையுலக வட்டாரங்களுக்கு நெருக்கமானவர்கள் சிலர் கூறுவது என்னவென்றால், த்ரிஷா இப்பொழுது பொறுமை இழந்துவிட்டாராம். அவர் விஜயிடம் இனி மறைந்திருக்க வேண்டாம் என்றும், அவர்களின் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நேரம் இதுவே என்றும் கூறியதாக தெரிகிறது. அதாவது தங்களுடைய பிரைவேட் விஷயங்களையும் போட்டோக்களையும் வெளியிட்டு விடுவேன் என்கிற ரீதியில் நடிகை த்ரிஷா விஜயிடம் காட்டமாக சொல்லியிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. இதுவரை